சேஷாத்யவம்சகலசோ திரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரி பதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுத்தம் குணாப்யம் சம்பத்குமார குருவர்யம் அஹம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகிரிதரே சுப்தபுத்போத்ய கிருஷ்ணம் வாரார்த்தம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரகா சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ருதிநிகலிதம் யாவராத் கிருத்யபுங்க்தே கோதா தஸ்யை நம பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு திருப்பாவை புல்பலியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாறு பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் செல்வோம் தொல்பாவை ஆடி வல்ல வல்ல பொங்கலையாய் ஆடி நீ வேங்கடவர் என்ன விதை என்ன மாத்தம் மாங்கடவா வண்ணமே வல்வி. ஒரு 15 நிமிஷம் 10 வருஷமும் கேட்டுட்டு வரோம். திருப்பாவை வியாக்கியானம். ஆண்டாள் பாஸ்ட் டென்ஸ், ஆழ்வார் ஃபியூச்சர் டென்ஸ். அப்படின்னு என்ன? மதி நலத்தாலே, மதி என்ன புத்தி, மதி மதி மதையா ஞானத்தாலயம், நலம் என்ன பக்தி, ஞான பக்தியா ஆழ்வார் முதல் அருள்றார். மதி நலம் அருளை நன் அப்படின்னு. அந்த மாதிரி மதிநலத்தாலே எம்பெருமான் நினைந்து நைந்து உள்கரிந்து உருக வேண்டும் என்பது ஆண்டாருடைய திருவுள்ளம். இதுக்கு வியாக்கியானம் எப்படி சொல்கின்றா அப்படின்னா, ஆண்டாள் மேல உட்காந்து சொல்ற. அது எப்படி உட்காத்துறான்னா, 10 பேருக்கு ஒரு பெண் பிள்ளை இறைவன், பத்தாழ்வார் பெண் பிள்ளையாம். அது ஏன் என்ன ஸ்பெஷாலிட்டி எப்படி இருக்காது? அத்தனை பேர் ஆழ்வார்கள் இருக்கா, ஆச்சாரியால் இருக்கா, ரிஷிகள் இருக்கா, சம்சாரிகள் இருக்கா, ஆண்டாள் ஏன் அந்த மேல் கொண்டு வைக்கிறது? அது திருவாச்சான் பிள்ளை சுவாமி ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல என்ன சொல்றார் அப்படின்னா, ஏகாத்மாபிமானிகளுக்கும் ஆத்மஸ்வரூபம் கைவந்திருக்கும் ரிஷிகளுக்கும் பர்வத பரமாணு ஓட்டை வாசி போதும். பரமாணுவும் இருந்தது, பர்வதம் ரொம்ப பெருசு. நம்ம பேர் சம்சாரிகளுக்கும் ரிஷிகளுக்கும் அத்தனை வித்தியாசம். ரிஷிகள் வந்திருந்து பர்வதத்து மாதிரி இருக்கா, நாங்கள் ஒரு கொசுக்கு மாதிரி இருக்கோம். ஏன்னா நாங்கள் பிரவிருத்தி மார்க்கத்துல இருக்கிறவா, அவன் நிவிருத்தி மார்க்கத்துல இருக்கிறவா. நிவிருத்தி மார்க்கம் என்றா பகவன் நாராயணா ரூப சதா நினைச்சுருக்கிறார். நாங்கள் பிணி விஷமோ பொத்துன்பம் அதலால் பிரிவேண்டேன் அப்படின்னு நாங்கள் இருக்கிறவா. சரி, இப்ப சம்சாரிகளுக்கும் ரிஷிகளுக்கும் அத்தனை வித்தியாசம் உண்டு அப்படின்றார். பர்வதமேது ரிஷிகள், பரமாணுவேது.
அப்புறம் ரிஷிகளுக்கும் ஆழ்வார்களுக்கும் அத்தனை வாசி போரும். ரிஷிகள் ஆத்ம ஜானத்துக்காக தேடிண்டு போயிருக்கிறவன். இவர் யாருன்னா ஆழ்வார்கள் எம்பெருமான் கிருபையாலே மங்களாசாசனம் பண்ணிருக்கிறார்கள். அந்த ரிஷிகளுக்கும் ஆழ்வார்களுக்கும், ஆழ்வார்கள் பர்வத மாதிரியும் ரிஷிகள் பரமாணு மாதிரியும் ஆயிடும். என்ன ரிஷிகள் கிருபாமாத்த பிரசன்னாச்சாரியாள் அப்படி கிருபையாலே வாழ்ந்தவர்கள். இவ பகவான் தேர்ந்தெடுத்தான் ஆத்ம ஜானம் பரமாத்ம ஞானம் வேணும். சரி, ஆழ்வார்களுக்கும் பெரியாழ்வாருக்கும் அத்தனை வாசி போரும். 12 பேர் ஆழ்வார்களுக்கும் பெரியாழ்வார் மங்களாசாசனம் எடுக்கச்சு ஆரம்பிக்கிறார். ஸ்வரூபம் என்ன? ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்வரூபம் மங்களாசாசனம் பண்ண வேண்டியது. அது எடுக்கச்சே பல்லாண்டு பல்லாண்டு பாடி இருந்திருந்தாலே எம்பெருமானுக்காக நினைத்தேன் தவிர எனக்காக நான் இல்லை. நமஹா நாராயணாய நாராயணா இருக்கிறது. ஆகையினாலே சூழ்ந்திருந்தேத்தவர் பல்லாண்டேன்னு பெருமாள் மங்களாசாசனம் ஈட்டு பிறந்தவர் பெரிய ஆழ்வார். அதுதான் ஒரு ஆழ்வார் அல்ல, சாமானியமான பெரிய ஆழ்வார். எப்படி வேற ஆழ்வார்களுக்குன்னா வேற ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த மங்களாசாசனை தேடி கண்டுபிடிக்கிறான். இவ எதுக்குச்சே பல்லாண்டு பல்லாண்டு ஆரம்பித்திருந்தாலே எல்லா ஆழ்வாருக்கும் பெரியாழ்வாருக்கும் பர்வத்தா பரமான ஓட்டை வாசி போரும் பண்றான். அண்ணா இவர் பெரிய பர்வத்தத்து மாதிரி, வேற ஆழ்வார் கொசுக்கு மாதிரி. பெரியாழ்வாருக்கும் ஆண்டாளுக்கும் அத்தனை வாசி போரும். பெரியாழ்வாருக்கும் ஆண்டாளுக்கும் கம்பேர் பண்ணா ஆண்டாள் பர்வத்தம், பெரியாழ்வார் குஜகோபலி என்றார். அவர்களில் இவளுக்கு வாசி இதனால இத்தனை ஏத்து சொல்றீங்களே, பெரிய பர்வதம் பண்ணி வச்சிருங்களே ஆண்டாளே அப்படின்னா, அனாதி மாயையா சுத்தகா என்கிறபடியே சம்சாரத்திலே உறங்குகிறவர்களை எழுப்பி எம்பெருமான் தானே தன்னை காட்ட கண்டார்கள் ஆழ்வார்கள். இவள் தானே சென்று எம்பெருமானை எழுப்பி தன் குறையை அறிவித்தாள். ஆகையாலே அவர்களின் இவள் விலட்சணை. பெருமாளை எழுப்பி உன்னோடு துணையாவும் முறைக்கே நாமாள் செய்வோம் என்று வரத்து பெற்றவை. கண்ணனை மயக்கி எப்படி மயக்கினான்? பறை பறையும் கேட்டுண்டு வந்தா என்ன பறை வேணும் அப்படின்னா சூடகமே தோல்விளையே தோடே செழிப்பு 5 பாசுரங்களும் பறை கேட்கிறான். கடைசி 5 பாசுரத்துக்குள்ள பறையும் கேட்கிறது. ஆனா சிறுகாலை வரைச்சே இத்தைக்கு பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, உனக்கு எத்தனையும் தெரியலையா? ஒன்றன்னோடு தோமையாவும் உனக்கே நாமாய் உன் கைங்கரியத்தக்க நாம் இருக்கும் சொல்லி முடிக்கிறான். அந்தனாலே பால்யாத்ம சுஸ்னிக்தா என்றா போலே தொடக்கமே பிடித்த பகவத் குணங்களிலே அவகாகித்து போரும்.
புருஷன் புருஷனை கண்டு சிநேகிப்பதற்காட்டி ஸ்திரீ புருஷனை கண்டு சிநேகிக்கை வல்லவடையாகையாலே ஆழ்வார்களைக் காட்டிலும் எம்பெருமான் பக்கல் பரம பக்தி உடையாள் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவைக்கு கருத்து. மார்கழி நீராடா என்ற ஒரு வியாஜத்தை கொண்டு நோன்பு என்ற ஒரு வியாஜத்தாலே எம்பெருமான் பக்கத்திலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற இந்த ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு சுரூபானுரூபமான கைங்கரியங்களை கொடுத்து அதுதானம் யவதாத்ம பாவி ஆம்படி பண்ணி அருள வேணும் என்று அபேட்சிக்கிறது. இத்தனை நான் சொல்றேன், நிறைய வியாக்கியானம் இருக்கு, அதெல்லாம் வேண்டியதில்லை. இது என்ன விஷயம் தெரிஞ்சது? சேஷத்துவமே ஆத்மாவுக்கு சுரூபம் என்று உணர்ந்து எம்பெருமானை எழுப்பி நோன்பு என்ற வியாஜத்தாலே அது வேணும் என்று எல்லாருக்கும் பெருமாதிரி சொல்லி கடைசியிலே நாங்கள் பறை வாங்க வரவில்லை, நீதான் அறிந்து அருள் புரிய வேண்டும் என்றத்தை கைங்கரியத்தை அப்படின்னு பிரார்த்திக்கிறாள். இது முதல் பாசுரம். இது ஆண்டாளை ஏத்து சொல்றதுக்காக. உபாயம் அவனே, உபாயம் சரணாகதி, உபேயம் கைங்கரியம் மோட்சம் அதுவும் அவனே. அப்படி என்ன பெருமாள் கேட்கிறதா 4 பேர். யார் யாரு? ஆர்த்தா ஜிக்ஞாசுரு அர்த்தார்த்தி ஞானி. இந்த 3 பேர் ஆர்த்தா ஜிக்ஞாசுரு ஞானி என்கிற உதாரா சர்வே வைத்தே ஞானித்து ஆத்மே வரும் அப்படின்னா, ஞானியானவன் உபாய திசையிலையும் உபய திசையிலும் அவனே படிச்சுட்டு இருக்கான். இந்த 3 பேர் இருக்காளே, உபாய திசையிலே பலன் கொடுத்த ரட்சம் ஓடி போயிடுற அனுபவிக்க. இவருக்கு பெருமாளை உபாயம் உபயம் மாந்தனாலே பிரிஞ்சே போக மாட்டான் ஞானி. ஆகையினாலே ஞானிக்கு ஆத்மையை மேவதம் பண்ற அப்பேற்பட்டவள் ஆண்டாள். அப்படி என்ன பணத்தை கேட்கல, ஆனா ஐஸ்வர்யத்தை கேட்கல, ஆத்மலாபத்தை கேட்கல, அர்த்தம் அப்படின்னு 3 பேர். ஆர்த்தா அர்த்தார்த்தி கைவல்யத்தையும் கேட்கல, ஜிக்ஞாசு ஜிக்ஞாசு அதெல்லாம் இதன்னு கேட்கல. ஆனா உந்தனோடு தூய்மையோம் அந்த உபாய திசையிலையும் உபய திசையிலையும் அவனை பற்றி இருப்பாள். உபாயம் வந்தவுடன் பலப்பிராப்தியானுடன் ஓடி போகிறது அனுகிரகத்துக்காக. ஆகையினால் ஆண்டாளை கேது உந்தனோடு தூய்மையாவும் உனக்கே நாமான் செய்வோம் வெட்டி பிரியும்.
ஸோ பிரியாவடையவை பிரியாதற்கு சம்பந்தம் வேணுமே தவிர பிரிஞ்சிற்கு சம்பந்தமே வேண்டாம் அப்படின்றார். உபாயமேறு முதல் நாள் லைன், உபயமேறு கடைசி நாள் லைன். மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் குழந்தை நந்தகோபன் குமரன். எல்லாம் கண்ணனு கடைமடைகள். கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். என்ன கொடுந்தொழில்? தீராப்பேர்கள் இருப்பானை இங்கே போகக் கண்டீரே கண்ணன் திருந்தெய்வம் வெசி வெசியே எம்பெருமானை பிரார்த்திக்கிறார். இது ஆண்டாள் ஸ்டைல். ஆனா உபேயம் என்னது? நாராயணனே நமக்கே பிரதருவான் ஆரோரு புகழ் படிந்தேறு வரும் பாவாய். நாராயணன் பரம்பொருள். அவன் யாரு? கண்ணனை எப்படி சொல்றேன்? கண்ணனென்னும் கருந்தெய்வம் கண்ணன் கடலினை நன்னும் மனமுடிய என்னன் திருநாமம் என்னன் நாராயணன். கண்ணனை வழிக்கணும்னா நாராயணனை சொல்றான். அது ஆண்டாள் பண்ணி காட்டியிருக்கான். முதல்ல நந்தகோபன் குமரன் அப்படின்னு சொல்லி உபாயத்தை சொன்னான். உபேயம் ஏது? நாராயணனே நமக்கே வருதுவான். நான் கேட்டதெல்லாம் தரும். என்ன வேணும்? கைங்கரியம் ஒன்றுதான் வேண்டும். இதுதான் திருப்பாவையுடைய பிரதம பாசுரத்தில் சந்தேஷம். இது என்ன பேரு? உபாயம் சரணாகதி, உபேயம் கைங்கரியம். அதுதான் திருமந்திரத்தார்த்தன்னு சொல்றது, துவயமந்திரத்திலையும் சொல்றது, சர்வஸ்லோகத்திலையும் சொல்றது. அந்த உபாயம் மாறு கண்ணனே, உபேயம் மேறு நாராயணனே நமக்கே வருவான். இந்த விஷயத்தை முதல் பாசுரத்தில் சொல்லி உபாயம் உபேயம் ரெண்டும் இதில் சொல்றது. கடைசி ரெண்டு பாசுரத்துக்காலே கரவைகள் பின் சென்று உபாயம், சித்தம் திருகாலே உபேயம். இத்தே கடைசி ரெண்டு பாசுரத்தில் இருக்கிறாள். பலஸ்தித்தி வங்கக்கல். ஆகினாலே என்ன திருப்பாவை என்ன சொல்றதுன்னா, எம்பெருமான அடையத்துக்கு உபாயம் கண்ணன், உபேயம் நாராயணனை நமக்கே பிரதான் என்ற விஷயத்தை இந்த பாசுரத்திலே சொல்லி உனக்கு ஆச்சாரியாள், ஆச்சாரிய பரம்பரை, ஆழ்வார் பரம்பரை, அப்புறம் குரு பரம்பரை, தாயார் பரம்பரை, பெருமாள் பரம்பரை எல்லாரையும் பிரார்த்தித்து நீங்க எல்லா ஈவா எல்லாரையும் பிரார்த்தித்தான் உஜ்ஜீவிக்க வேண்டிய விஷயத்தை முதல் பாசுரத்திலேயே சொல்லி, நாராயணன் பேரையும் சொல்லி, கண்ணன் பேரும் சொல்லி, இதுதான் நமக்கு உய்வுபாயம் சொல்லி முடிக்கிறார். அஸ்மின் விரதமாரம்பாம் எதிரேகபட்சமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம்.